சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. அகதிகள் முகாம் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையிலிருந்து பின்வாங்கிய கமாஸ். இஸ்ரேல் கூட்டு தண்டனை அளித்ததாக பிரேசில் குற்றம். காசா போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தையிலிருந்து கமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படுகொலைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் அதன் அணுகுமுறை காரணமாக இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனிடையே காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்திய நிலையில் கடந்த சனிக்கிழமை கமாஸ் தளபதியை குறிவைத்ததாக கமாஸ் அமைப்பின் மற்றுமொரு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் 92 பேர் பலியாகியதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பேச்சுவார்த்தை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தாக்குதலை நிறுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு மத்தியஸ்தர்கள் மற்றும் ஏனைய நாடுகளை வலியுறுத்துவதாக கமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியே குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது கமாஸ் தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் உறுதியாக கூற முடியாவிட்டாலும் இஸ்ரேல் திறன் என்ன என்பதை உலகிற்கு இன்னும் தெரிவிக்கப்படுகின்றது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மோதலின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடரும் என்று அவர் கூறுகின்றார். கமாஸ் தலைவர்கள் மற்றும் தளபதிகளை குறிவைப்பது போரின் போது மட்டுமல்ல, இன்னும் பல ஆண்டுகளாக நடக்கும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி ஜோகப் கலன் கூறியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய அதிகாரிகள் இவை அனைத்தும் மனதில் கொண்டு காசா மீதான இஸ்ரேலின் போர் முன்னோடியில்லாத சக்தி என்று அவர்கள் அழைப்பதன் மூலம் தொடரப்போகிறது என சொல்கின்றார்கள். பாதுகாப்பான வலய படுகொலைக்கு பிறகு பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் கூட்டு தண்டனை அளித்ததாக பிரேசிலின் லூலா குற்றம் சாட்டினார். பிரேசிலின் ஜனாதிபதி லூலா டா சில்வா காசாவில் இஸ்ரேலின் முடிவற்ற படுகொலை பற்றிய அவரது கண்டனத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கம் சமாதான முன்னெடுப்புகளை நாசப்படுத்துகிறது என்று லூலா குற்றம் சாட்டினார் மற்றும் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலால் ஒட்டுமொத்தமாக தண்டிக்கப்படுவதை குறித்து தனது வெறுப்பை வெளிப்படுத்தினார். கடந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியான தாக்குதலில் ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான இறப்புகள் நடந்துள்ளன. அவர்களில் பலர் பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதாபிமான மண்டலங்களில் உள்ளனர் என்று லூலா சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் கூறினார். ஜனநாயக உலகின் அரசியல் தலைவர்களாகிய நாம் இந்த முடிவில்லா படுகொலையை எதிர்கொண்டு அமைதியாக இருக்க முடியாது என்றும் சர்வதேச நிகழ்ச்சி நிரலில் போர் நிறுத்த மற்றும் பிராந்தியத்தில் அமைதி ஆகியவை முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச செயலின்மை காசாவின் இனப்படுகொலையை செயல்படுத்துகிறது என்று பாலஸ்தீனிய உரிமைகள் குழுக்கள் கூறுகின்றன. 3 பாலஸ்தீனிய மனித உரிமைகள் குழுக்கள் காசாவில் பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் வேண்டுமென்றே படுகொலைகளுக்கு சர்வதேச சமூகத்தை குற்றம் சாட்டியுள்ளன. தற்போதைய இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச சமூகம் தோல்வியுற்றது. அல்மாவாசி பகுதியில் சமீபத்திய பயங்கரமான படுகொலைகள் உட்பட இஸ்ரேலிய தாக்குதல்களை செயல்படுத்தியுள்ளது. குறைந்தது 90 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் சாதி அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் பாலஸ்தீனியர்களை பிரார்த்தனையின் போது குண்டு வீசின. இதில் 22 பேர் கொல்லப்பட்டதாக உரிமை குழுக்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச செயலற்ற தன்மை இஸ்ரேலை சர்வதேச குற்றங்களை செய்ய தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது என்று பாலஸ்தீனிய மனித உரிமைகள் மையம், அல்ஹக் மற்றும் அல் மெஸ்ஸான் மனித உரிமைகள் மையம் ஆகியவை கூட்டறிக்கையில் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்களுக்கு ஆயுதம் மற்றும் நிதி உதவி செய்யும் அரசுகள் இனப்படுகொலை உட்பட இந்த குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்கின்றனர் என அவர்கள் கூறினர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.